ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் பேசுறத முரண்பாடாக தயவுசெய்து எவரும் நீங்களோ நேயர்களோ நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் திமுக செய்யக்கூடிய எவ்வளவோ தவறுகளை மீறி அதை சகிச்சுக்கிட்டு திமுகவை ஆதரியுங்கள் என்று நான் வெளிப்படையாக கேட்கிறேன். வாக்கு கேட்க போற யார் ஒருவருமே செய்யாத தவறுகளை இந்த முறை திமுக செய்து, udhayanidhi உட்பட. அவர் என்ன பேசுறாரு? 2016 கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சி பெற்றா முதல் கையெழுத்து டாஸ்மாக் மூடு, நீங்க ஓட்டு போட்டீங்களான்ற. என்னங்க பேச்சு இது? என்ன பேச்சு? என்ன பேச்சுங்க இதெல்லாம்? அப்போ மோடிக்கு எதிராக உட்காந்து வாய்க்கிழிய பேசுறவனுங்க stalin உக்கு எதிராக எத்தனை டிபேட்டை நடத்திருக்காங்க? எவ்வளோ தவறு இங்கே நடக்குது. Vengavayal incident, Melapathi incident, Nanguneri incident அடுக்கிக்கிட்டே போனால இன்ன வரைக்கும் வேங்கைவயல் இன்சிடென்ட்ல குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல உன்னால.
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
அதே போல அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுவதால்
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுவதால்
விளங்கும்டா.
அதே போல அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடும் அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு பயிரிடுவதால் அதே போல அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு
சென்டர் ஃப்ரூட் நாக்கை நாட்டியமாட செய்யுமே.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
திமுகவின் வேட்பாளர்களாக இருக்கட்டும், திமுகவிற்காக பிரச்சாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், மக்களோடு ஒரு அனுசரணையான இதாக போகலை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
நீ தப்பா தான் பேச.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
அடுத்து udhayanidhi stalin வந்து பிரச்சாரம் பண்ணும்போது டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வருது. 2016 கலைஞர் அவர்கள் சொன்னாங்களே, அப்போ நீங்கள் ஓட்டு போட்டீங்களா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
அடுத்து கதிரானந்த் அவர் வந்து 1000 ரூபாய் வந்துருச்சா, எல்லாரும் ஃபேர் அண்ட் லவ்லி லிப்ஸ்டிக்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மக்களை பார்த்து ஒரு நக்கலா நையாண்டியாக வந்து பேசுகிறார்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க, குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
முரண்பாடா பேசுறதா நினைக்க வேணாம். நான் இன்னமும் நம்புறேன், திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
நான் பேசுறத முரண்பாடா தயவு செய்து எவரும் நீங்களோ நேயர்களோ நினைக்க வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், விரும்புகிறேன். திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் களத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தி என்பது நான் கணித்ததை விட மிக அதிகமாக இருக்கிறது.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, நான் அடிக்கும் போது நீங்க பேசவே மாட்டீங்க, கம்முன்னு இருப்பீங்க.
நடந்துச்சா நடந்துச்சாடா?
நான் கணித்ததை விட அதிகமாக இருக்கிறது. இது எனக்கு வருத்தமாகவும் இருக்கிறது, வேதனையாகவும் இருக்கிறது.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இவ்வளவு அதிருப்தியை வைத்துக்கொண்டு 40 இடங்களிலும் இந்தியா அலையன்ஸ் எப்படி வெற்றி பெறும்? நீங்கள் பேசுவது முரண்பாடாக இல்லையா? நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று கேட்டீங்கன்னா என்கிட்ட பதில் இல்லை.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா.
அழுகிறியாடா?
இந்த ஆளே அழுகிற நீ.
என்னுடைய கஷ்டத்தை, துன்பத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
இன்றைக்கு மோடிக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு எதிராக திமுக உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதால் தமிழ்நாட்டில் திமுக செய்யக்கூடிய எவ்வளவோ தவறுகளை மீறி அதை சகிச்சுக்கிட்டு திமுகவை ஆதரியுங்கள் என்று நான் வெளிப்படையாக கேட்கிறேன்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
களத்தில் கிரவுண்ட் லெவலில் dmk க்கு எதிராக இருக்கக்கூடிய உணர்வுகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்குகின்றன.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
இவ்வளோ வெறுப்பு இருக்கா? நம்ம தான் கணிக்க தவறிட்டோமோ? ஓரளவு இருக்கு நமக்கு தெரியும். ரொம்ப மோசமா இருக்கேன்னு தான் நான் கவலைப்படுகிறேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அதனால தான் இப்போ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு ஆச்சரியமா அதிர்ச்சியா இருக்குது. இவ்வளவு வெறுப்பு மக்களுக்கு திமுக அரசு மீது இருக்கிறதா?
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி பையன்.
அட யாரா அது?
என் எதிரி.
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மறுபடியும் சொல்றேன், 40க்கு 40 திமுக ஜெயிக்கலன்னா மோடி அரசின் 10 ஆண்டு கால அட்டூழியங்களுக்கு பிறகு, பஞ்சமா பாதகங்களுக்கு பிறகும் இங்கே திமுக 40 சீட்டு ஜெயிக்கலன்னா அதோட அர்த்தம் என்னன்னா 26ல் திமுக மாபெரும் தோல்வி, வரலாற்றில் காணாத தோல்வியை சந்திக்கும் என்பதற்கான அறிகுறி தான் இந்த முடிவு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிரவுண்ட் லெவலில் இவ்வளோ கோவம் எங்கே இருக்குது? udhayanidhi வந்து பேசும்பொழுது யாரோ ஒருத்தர் நீங்கள் டாஸ்மாக மூடுங்கன்றாரு. நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நாங்கள் அம்மா நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக நாங்கள் பரிசீலிக்கிறோம், முதலமைச்சர்கிட்ட உங்கள் கருத்தை நான் தெரிவிக்கிறேன், உங்கள் இந்த அரசு உங்களை கைவிடாது.
அதானே உலக வழக்கம்.
ஆனால் அவர் என்ன பேசினார்? மோதுறாங்கன்றல, மக்களோட மோதுறாங்கல்ல, வாக்கு கேட்க போகிற யார் ஒருவருமே செய்யாத தவறுகளை இந்த முறை திமுக செய்து, udhayanidhi உட்பட.
பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, பத்தி எரியுது. கோர்ட்ல உனக்கு ஒரு கேடு, கோர்ட்டு ஒரு கேடு, உன் மூஞ்சிலே முழிக்க முடியாத போடா.
அவர் என்ன பேசுறாரு? 2016 கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சி பெற்றா முதல் கையெழுத்து டாஸ்மாக் மூடு, நீங்கள் ஓட்டு போட்டிங்களான்றார். என்னங்க பேச்சு இது? என்ன பேச்சு? என்ன பேச்சுங்க இதெல்லாம்?
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இப்போ அப்படி இல்லை. 3 ஆண்டு கால ஆட்சியின் வேதனைகள் மக்களுக்கு இருக்குது. 1000 ரூபாய் தொகையை எடுத்துக்கோங்களேன். முதலமைச்சர்கிட்ட ஒரு பெண்மணி கேட்கிறார். முதலமைச்சர் என்ன சொல்றார்? உங்கள் கணவர் அரசு ஊழியர், அதனால முடியாதுன்றாரு. அவருக்கு வயிறு, எனக்கு தனி வயிறு இல்லையான்னு அவங்க கேட்குறாங்க. முதலமைச்சர் அங்கேருந்து நகர்ந்துடுறாரு.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஏன்னா நீங்கள் என்ன உங்கள் மேனிஃபெஸ்டோவில் ப்ராமிஸ் பண்ணீங்க? அனைத்து மகளிருக்கும். அதுக்கு பிறகு என்ன பண்ணீங்க? தகுதி உள்ள மகளிருக்குன்னு மாத்துறீங்க. ஏதோ ஒரு அளவுகோலை வச்சு நீ பிரித்து எடுக்கிறன்னா நீ யாரு கொடுக்குறியோ அவன் அத்தனை பேரும் உனக்கு ஓட்டு போடுவான்னு உறுதி உத்தரவாதம் கிடையாது. அதில் பக்கா ஆன்டி dmk ஓட்டு இருக்கும். அவன் செத்தே போனாலும் உனக்கு போட மாட்டான், ஆனால் காசை மட்டும் வாங்கிப்பான். ஆனால் கிடைக்காதவன் இருக்கான்ல, அவன் அத்தனை பேரும் ஒன்றாயிடுவான். அதில் உன் ஓட்டும் இருக்கும், பரம்பரை திமுக ஓட்டு இருக்கும். அவனுக்கு போயிருக்காது. ஏதாவது ஒரு காரணத்தால் அவன் தட்டி கழிக்கப்பட்டிருப்பான். அவன் உனக்கு எதிராக திரும்பிடுவான்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெடவில்லை, ஆனால் ஐயோ கெடவில்லையே என்று சில வருத்தப்படுகிறார்கள்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்ததெல்லாம் பழைய கதை முதல்வரே. நீங்க எப்போ முதல்வரா பதவியேத்துக்கிட்டீங்களோ அப்போல இருந்து தமிழ்நாட்டுல ரத்த ஆறு ஓட ஆரம்பிச்சிருச்சு.
இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும். ரத்த பூமி.
நான் கேட்டது
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கு.
இந்த ஃபீல்ட்ல நான் பாட்டு கேட்டேன், ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
மாணவியின் உயிரிழப்புக்கு நியாயம் கோரி தனியார் பள்ளிக்கு எதிரான போராட்டத்தில் கலவரம் வெடித்தது.
உளவுத்துறையை முறையா கண்காணிச்சு செயல்பட்டிருந்தா இந்த கலவரமே நடந்திருக்காது. இவங்க ஆட்சியில உளவுத்துறை தோல்வியோட இன்னொரு எடுத்துக்காட்டு தான் கோவை கார் குண்டு வெடிப்பு. இது மட்டும் இல்ல, மணல் கடத்தலை தட்டி கேட்ட VAO கொலை, கள்ளச்சாராய மரணங்கள், கூலிப்படை கொலைகள்னு பல சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் இந்த ஆட்சியில நடந்திருக்கு. இந்த ஆட்சியில காவல்துறைக்கு முதல்ல பாதுகாப்பு இருக்கா?
காவல் நிலையத்திற்குள் புகுந்து நேரு ஆதரவாளர்கள் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தடுக்க முயன்ற பெண் காவலர் சாந்தியின் கையில் முறிவு ஏற்பட்டது.
இந்த திமுக காரங்க சட்டம் ஒழுங்கு மதிக்கிற லட்சணம் என்ன தெரியுமா? இப்போ சொல்லுங்க முதல்வரே, தமிழ்நாடு அமைதி பூங்காவா? ஆள தெரியாத உங்ககிட்ட ஆட்சியை ஒப்படைச்சு நாங்க படுற கஷ்டம் போதும். இனியாவது நம்ம ஊரை காப்பாத்த தெரிஞ்ச ஆள தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம தொகுதியை ஒப்படைப்போம். சிந்தித்து வாக்களிப்போம்.